திருச்செந்தூர் முருகன் கோயில், கருணை கடலே திருச்செந்தூர் முருகா. திருச்செந்தூர் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம்.
திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம்.
திருச்செந்தூர் பீச்சில் குளிச்சாச்சு. குளிச்சுட்டு இந்த நாழி கிணறுல போயிட்டு குளிச்சுட்டு இப்போ வந்து பாருங்கள், திருநூறு பட்டை வச்சுட்டு வேல்முருகன் போட்டேன். நல்லா இருக்குங்களா? எல்லாரும் போட்டாச்சு நாமம். முருகன் மாதிரியே வேல் போட்டாச்சு. திருச்செந்தூர் முருகன் தங்கத்தேர் ரதம். திருச்செந்தூர் முருகன் தங்கத்தேர் ரதம்.
திருச்செந்தூர் முருகன் கோயில் மேலே மயில் உக்காந்துட்டு இருக்குது. அதுக்கு மேலே வானத்தில் வந்து கழுகு சுற்றிக்கிட்டு இருக்குது பாருங்கள். கழுகு கரெக்டாக அந்த முருகர் கோயில் வந்து சுற்றி வந்து அந்த ரதம், தங்க ரதம் வந்து ஊர்வலம் வரும்போது மேலே வந்து கழுகு சுற்றுது. சகுனம், நல்ல சகுனம் பாருங்கள். தேர் வந்து தங்க தேர் ரதம் வந்து கோயிலை சுற்றிக்கிட்டு வருது இந்த திருச்செந்தூர் கடலோர பக்கத்தில். அதுக்கு மேலே வந்து கழுகு வந்து மேலே சுற்றிக்கிட்டு இருக்குது. நல்ல சகுனம்.
திருச்செந்தூர் முருகன் தேர் ஊர்வலம், இந்த கோயிலை சுற்றி தேர் வந்து வலம் வருது. அதுதான் இப்போ நான் வீடியோவாக எடுத்துகிட்டு இருக்கேன். மேலே பாருங்கள், கருடன் தேர் ஊர்வலம் வரும்போது கருடன் சுற்றிக்கிட்டு இருக்குது. அங்கே மயில் இருக்குது. கடல், திருச்செந்தூர் முருகன் கடல். சாமி மயில், சாமி சாமி மயில் பாருங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில் பக்கத்திலே கடல் அருகிலேயே வந்து மயில் இருக்குது. இங்கே ஒரு மயில், அங்கே ஒரு மயில், அங்கே ஒரு மயில், மொத்தம் 3 மயில் இருக்குது. பாருங்க, திருச்செந்தூர் முருகன் கோயில் பக்கத்தில் இந்த கடலோரத்தில் இந்த 3 மயில் வந்து நின்றுட்டு இருக்குது. முருகன் கோயிலானாவே மயில் தானே. பாருங்க, ஆளுங்க வந்து பார்த்தா கூட அது நவர மாட்டேங்குது, அப்படியே இருக்குது பாருங்க. இதே நம்ம ஊர் மயிலாக இருந்தால் இன்னத்துக்கு பறந்து ஓடிட்டு இருக்கும். அப்படியே நின்று போஸ்ட் கொடுக்குது பாருங்க. அப்படியே முன்னால் வருது பாருங்க.
கருணை கடலே கந்தா போற்றி, கருணை கடலே கந்தா போற்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.